ஐயா சிவாய் நம்ம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
சரி.
இந்துக்கள் எல்லாம் பார்த்தா இழிச்ச தெரியுதா இல்ல என்ன நான் கேட்கிறேன்.
ஆ.
பொன்முடிங்கிறவர் வந்து சைவம் வைணவத்தை பத்தி ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு ஐயா. அதெல்லாம் நான் சொல்ற அளவுக்கு நான் தரக்குறவான ஆள் கிடையாது.
சரி.
விஷயம் நகர் எடுத்து சொல்ற அளவுக்கு.
அவ்வளவு காலம் அவ்வளவு காலமா பேசிட்டாரா என்ன?
ஆமா.
ஐயா ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க ஐயா. இங்க வந்து இந்து மதத்தை இந்து கடவுள்களை எவன்லாம் இழுத்து பேசுறானோ ஒருத்தனும் தப்ப முடியாது ஐயா. இங்க பாருங்க, இந்த பூமியில வந்து நல்லவனா பிறக்கிறது கூட ஒருத்தன் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நீ நல்லவனா நம்ம பிறக்கணும்னா கூட போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம்.
அப்பதான் நம்ம இறைவன் அடைய முடியும். அதற்குண்டான நல்ல எண்ணங்களை நமக்குள்ள இறைவன் தருவான்.
ம்.
இதுக்கெல்லாம் அந்த இந்து கடவுளை திட்டுறது, இந்து மதத்தை விமர்சனப்படுத்துறது, இந்த கும்பலெல்லாம் நரக கூட்டம், நரகாக்கினை இவர்களுக்கு உண்டு. நான் சொல்ல, பெருமாள் சொல்றேன், எம்பெருமான் சொல்றாரு, மனுமொழி இதுவாம் என்று மதத்துடன் பேசுவோர்க்கு இனிதல்ல வீண்தான் என்று இயம்பிய பயனர் தன்னை புனிதவள் துர்க்கை சென்று கொன்றவள் நரகம்பூத்தி கனிதுடன் துர்க்கை வாரி கடல் தீர்த்தமாடுவளைன்னு சாமி சொல்றாரு.
ம்.
பெருமாள் சொல்றாரு, எவெல்லாம் இந்து கடவுளையும் இந்து புராணத்தையும் இழித்தும் பழித்தும் பேசுறானோ அந்த கும்பலுடைய ஆத்மாவை அன்னை துர்க்கை சென்று அவன் இறப்புக்கு அப்புறம் அவனுடைய ஆத்மாவை யார் பிடிச்சிட்டு போவா?
ம். ம்.
எமன் கொண்டு போக மாட்டானா? எமன் கொண்டு போனா தீர்ப்பு விடாம வந்து விசாரிப்பானா? அதாவது இவனை நரகத்துல போடலாமா, இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பலாமா?
ம்.
ஆனா இந்த கும்பலுக்கு இந்த மாதிரி இப்ப சொல்றீங்க பாருங்க, சைவன் வைணவன் இழிவுபடுத்த இந்த கும்பலெல்லாம் நேரடி நரகம், அதுவும் மீளா நரகம்.
ம்.
அன்னை துர்க்கை கொண்டு வீசிட்டு போவாளாம் சாமி சொல்றாரு ஐயா.
ம்.
நான் சொல்லல, எம்பெருமான் சொல்றான். பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகன் எனை வந்து வேண்டார் மேல் வீடு இழந்து செத்திறந்து தீ நரக சீல் கூட்டிலே அடைக்க கொத்தி இருந்த புழுக்கள் வந்து குஞ்சுதாங்க. பெருமாள் சொல்றான், எம்பெருமான். இந்த இவனுங்கெல்லாம் இந்த கும்பல்லாம் இந்த ஓட்டுக்காக இந்து மதத்தை கேவலப்படுத்தி பேசுறது, மேடைக்கு மேடை கயிறு கட்டாதங்கிறது, பொட்டு வைக்காங்கிறது, இந்த கும்பல் எல்லாமே எவன்லாம் தீக்காக்காரனே எடுத்துக்கிடுங்க, இந்த கும்பல் எல்லாமே இந்து மதத்தை பழித்து பேசுவான், இந்து கடவுளை திட்டுவான்.
ம். ம்.
இவனுக்கு தண்டனை என்னவா? சாமி சொல்றாரு, இவனை இவன் அதாவது இவனை அசுரனா இவன் இந்த மாதிரி புத்தியில படைச்சதே அவன் தான்.
ம்.
இவன் உய்வடைய முடியாதுயா, இவனுக்கு மேல் வீடு திறக்காது, மோட்ச வீடு இவனுக்கு கிடையாதுங்காரு. இவனுடைய ஆத்மாவை நரகத்துல கொண்டு என்ன பண்ணுவாங்களாம், புழு கொஞ்ச இடத்துல கொண்டு போடுவாங்களாம்.
ம்.
புழு நெளிகிற இடத்துல இவன் தூக்கி வீசப்படுவான். உடல் தான் அழியுது, ஆத்மா அழியாது.
ம்.
நீங்க உடலை பார்க்காதீங்க, பொன்முடியோட உடலை பார்க்காதீங்க, ஆத்மாவை பாருங்க. கி வீரமணியோட உடலை பார்க்காதீங்க, கி வீரமணியோட ஆத்மாவை பாருங்க நீங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனால இந்து புராணங்கள் எல்லாம் சும்மா சாதாரண இது கிடையாது. இந்து புராணங்கள்லாம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த ஒவ்வொரு சொற்களும். இப்போ சாமியே சொல்றாரு, தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனி வெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம், கனிமொழி சோதிவாக்கும் கையெழுத்து ஆதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றோர் தொலைத்தனர் பிறவிதானேங்காரு.
ம்.
நீ இந்து புராணத்தை நீ படிக்க நேரலையா விட்டுரு, நீ காதுல கேட்டா கூட உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீ எல்லாமே நீ வந்து எங்க போவியா, நீ மோட்சத்துக்கு போயிருவியான். உனக்கு உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுங்கிறார் சாமி. சாமி அதான் சொன்னாரு, பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோருக்கு நோக்கிய கருணையுண்டாம் நோயிலாது இருந்து வாழ்வார், தாக்கிய வாசகத்தின் தன்மை நம்புவோருக்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தமக்கு. நீ பகவத்கீதை ஆகட்டும், அகில வாசகமாகட்டும், திருவாசகமாகட்டும், தேவாரமாகட்டும், இதெல்லாம் நீ காதுல கேட்டா கூட உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உனக்கு மோட்சம் கிடைக்குமா. அவ்வளவு சக்தி வாய்ந்தது நம்முடைய இந்து புராணங்களில் உள்ள வார்த்தைகள். அவ்வளவு சக்தி. அப்ப நம்ம இந்து கடவுளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அதனால இவனுக்கு தப்ப முடியாது. இவன் திட்டுனா நரகம், அதுக்குண்டான தண்டனையும் அனுபவிச்சு ஆகணும் ஒவ்வொருத்தனும். உடனே எல்லாம் தெய்வம் வந்து கேட்காது, புரியுதா உங்களுக்கு? உடனே நீங்க கேட்கலாம், என்ன அப்ப சாமி இல்லையா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அந்த இது கலியுகம். இப்ப தெய்வம் உடனே கேட்காது, கொஞ்சம் விட்டு தான் கேட்கும். அதுவும் இந்த மாதிரி கும்பலெல்லாம் ஆட விட்டு தான் சாமி என்ன பண்ணுவாரு, பேக்காடு பண்ணுவாரு. எம்பெருமான் சொல்றாரு, பகவானே சொல்றான், தாய் தம்மர் என்றும் தன்கிளை என்றும் பார்ப்பதில்லை, வாய் உரமாய் பேசும் வம்பர் என்று பார்ப்பதில்லை, அன்பாகி வந்தவரை நான் அலைச்சல் செய்து ஏற்பதுண்டு, வம்பான மாற்றானை நான் வளர்த்து ஏற்பதுண்டு. அன்பா இறைவனை எம்பெருமானே சிவசிவா அரகரான்னு சொல்ற பிள்ளைகளை சோதிப்பாராம். ஆனா எம்பெருமா கைவிட மாட்டான். அந்த கும்பலுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாராம், கோடி கோடியா, மாடி மாடியா, கூட கோபுரம் என்ன, கைய முத்திரைக்கு ஒரு ஆளு, கால முத்திரைக்கு ஒரு ஆளு, வீட்டுக்கு பாதுகாப்புக்கு 100 போலீஸ் எல்லாம் இருக்கும். ஆனா ஒரு நாள் உன்னுடைய ஆத்மாவை யமன் வந்து பிடிச்சிட்டு போவான். அன்னைக்கு என்ன பண்ணுவேன்? சாமி சொல்றாரு, பட்டம் தனையறுத்து அவர்களை பாரச்சிறை வைத்திடுவேன். விடுவாரா? உன்னுடைய பட்டம் பவுசெல்லாம் அங்க வருமா? அவன்கிட்ட யமன்கிட்ட செல்லுமா? யமனோ வந்தான், சிவனோ வந்தான். காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டித்து அடக்குவதில் நான் சிவன்கிறான் பெருமா. அதான் சாமி சொன்னாரு. என்ன சொல்றாரு? பிரம்மன் பகைத்ததுண்டால் நீங்கள் பேசாமல் போய்விடுவீர், விஷ்ணு பகைத்ததுண்டால் வெறியாட்டம் கண்டிடுவீர், ருத்ரன் பகைத்ததுண்டால் உயிர் பிழைக்க மாட்டீரப்பா, காலனும் வந்ததுண்டால் உங்களை கைப்பிடியாய் கொண்டு போவான். இத்தனை பேர் சேர்ந்திருக்க ஈசன் என்ன செய்வேனடா, அவரவருக்கு இட்ட குறை ஆதிமுனி என்ன செய்வேன், நடு தீர்ப்பு நான் கேட்க நாள் எடுத்து வருகிறதாங்கிற சாமி சொல்றாரு. பெருமா எம்பெருமான் சொல்றான், நடு தீர்ப்பு. செத்தைக்கு போறவனுடைய ஆத்மாவுக்கு தீர்ப்பு கொடுக்கறது யாரு? எம்பெருமான் தான். இவனை நரகத்துல போடணுமா, இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பணுமா, இல்லை இவனுக்கு மீண்டும் பிறவியை கொடுக்கணுமா, இது எல்லாம் அவன் தான் கொடுக்குறான், எம்பெருமான் தான் ஆத்மாவுக்கு. அதனால இவனுக்கு எவனுமே தப்ப முடியாது. சாமி அதான் சொன்னாரு, பாவி அவன் சத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினே செய்திருவேன். நீ சும்மா இந்து புராணத்தையும் இந்து கடவுளையும் திட்டி தப்பிச்சிடான்னு நினைக்கிற, ஒரு பையன் தப்ப முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. அதனால இவங்களுக்கு அதனால இங்க பாருங்க, இங்க மந்திரி ஆயிட்டோம், சிஎம் ஆயிட்டோம், பிஎம் ஆயிட்டோம், இது இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு பெரிய பதவியே கிடையாதுங்க.
இவங்க பெரிய மனுஷன் ஆகிறதுக்கு நம்ம தான் படிச்சோமா?
சாமி சொல்றாரு, மொச்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீ நரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
எல்லா உயிரும் மோட்சத்துல இருக்க உயிருக்கும் வந்து அடைக்கலம், நரகத்துல இருக்க உயிருக்கும் வந்து அடைக்கலம், ஈரேழு 14 உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் வந்து அடைக்கலம். நீங்க ஒரு அற்ப பதவி வந்தோடனே ஆடக்கூடாது. சாமியா தான் சொன்னாரு, சற்றாலை வாழ்வு சகட இருக்கே வருகில் கற்றோரே ஆகிடனும் கண்டறிவன் போனி என்பான். முள்முருங்கை பூவு மினுக்கு 3 நாளை கள்ளருட வாழ்வு காணும் அது போல் மினுக்குனாரு. எம்பெருமான் என்ன சொல்றான்? முள்முருங்கை பூல பூக்கக்கூடிய அந்த பூவானது 3 நாளைக்கு மினுக்கும், 4வது நாள் கருகி கீழே கீழே விழுந்துரும், வாடிரும். அது போல இந்த அற்பர்களுடைய பதவி என்ன சொல்றாரு, இன்னைக்கு ஆட்சி வந்துட்டு அதிகாரம் வந்துட்டு நான் எனக்கு பெரிய என் மந்திரி ஆயிட்டேன், எம்எல்ஏ ஆயிட்டேன், மந்திரி ஆயிட்டேன் அப்படின்னு பெரிய பதவியில ஆயிட்டு வந்துருச்சுன்னு சொல்லி ஆடுற கும்பலெல்லாம் இவங்க ஆட்டம் இருந்த இடம் தெரியாம போயிருவானுங்காரு. நான் சொல்லல, பெருமாள் சொல்றாருங்க.
ம் ம்
சாமி சொன்னாரு அதுதான், எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனேங்காரு. மகாவிஷ்ணு எம்பெருமா சிவன்ட்ட உரையாடுறான்.
ம்
இந்த பூமியில முக்கால் அடிதான் பெருமாளுடைய பாதத்துக்கு, நாராயணனுடைய திருவடிக்கு இந்த பூமி எவ்வளவு?
ம்
ஒரு பாதம் அளவு கூட இந்த பூமி கிடையாது. அதுக்குள்ளதான் நம்ம இருந்துக்கிட்டு ராஜா, மந்திரி, பிஎம், சிஎம், நான் பெரிய பதவி, நான் பெரிய பணக்காரன், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பெருமாளுடைய முக்கால் அடிதான்.
ம்
அவன் நசுக்குனா என்ன ஆகும்? என்ன ஆகும்?
நசுக்கணும், நசுக்க மாட்டேங்கிறாரு.
எங்க நசுக்கல? உங்களுக்கு எவ்வளவுதான் நசுக்கல, நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்களா? சாமி தான் சொன்னார்ல, இனி பூமி தனியில் வெடித்து புத்தி சொல்ல நான் வருவேன். வெடிக்குதா பூமி? சாமி சொன்னார்ல,
வெடிக்குது, கொரோனாவும் வருது, இவங்களுக்கு ஒண்ணும் வர மாட்டேங்குது.
நீங்க எங்க திருந்துறீங்க? திருந்த மாட்டேங்கல. சாமியா தான் சொன்னாரு, கண்ட துண்டமாக வெல்லோ கனத்த பூமி வெடிக்குதடா, கோல நெடு மாலை என்னோ கோலம் கட்டி ஆடுகிறேன், நித்தம் செத்த பாவியப்பா நாதன் நெட்டூர காரணடா, செத்து செத்து பிறப்பேனடா, என் சித்து வித்தைகள் அறிய மாட்டாய், அள்ளும் பகலும் குறிகள் சொல்லி அவதிமத்த ஆச்சுதடா, காணும் குறி சொல்லுதற்கு நான் கழுகு மலையாண்டி வந்தேனடாங்க எங்க அப்பன் பகவான்.
ம்
என்ன சொல்றான்? கண்ட துண்டமாக கனத்த பூமி வெடிக்குதடாங்கிறான். எங்க பார்த்தாலும் நிலம் நடுக்கும்.
ம்
நீங்க வீட்டுக்குள்ள படுக்க முடியுதா? படுக்க முடியும் நம்பி படுப்பீங்களா?
திருவண்ணாமலை நம்பித்தான் படுத்திருந்தாங்க.
நல்லா படுத்து கிடங்க.
அந்த பாறை விழுந்து பாருங்க நைட்டோட நைட்டா.
அப்போ அதனால இறைவன் தண்டிக்காம அவன் கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். நாட்டுல நம்ம திருந்தணும், மனிதர்கள் திருந்தணும். அப்புறம் இறைவன் மேல கோவப்படக்கூடாது. அவனுடைய கோபாக்கினை அழிய இறங்கி வருது. அதனால சாமி சொன்னாரு, ஆண்டிக்கு கோபமானால் அழிந்து விடும் முப்பூரம் போல் அடங்காத கோபமாச்சே, ஆண்டி என்ன செய்வேனடா நாயம்பருமா. அடங்காத கோபமாச்சே ஆண்டி என்ன செய்வேனடாங்க.
ம்
முப்புறம் போல எரிஞ்சு போயிரும் பூலோகம், பாத்துக்கோங்க. அவனுடைய கோபம் இந்த மாதிரி சனாதன தர்மத்தை திட்டிக்கிட்டு இந்த உருட்டுறதெல்லாம் இறைவன் நம்ம தெய்வம் விடாதுங்க. ஆவுன்னா பிராமணர்களை உருட்டுவான்.
விடக்கூடாது.
பிராமணன் தலையில முளைச்சான், காலில் நம்மளாம் காலில் இருந்து வந்தோன்னு ஒரு உருட்டு உருட்டுவானுங்க. அதெல்லாம் பொய். கீதையில பகவான் தெளிவா சொல்றான்,
எங்கெங்க இருக்கு இவங்க சொல்ற மாதிரிலாம் எங்கேயுமே இல்லைங்க நான் பார்த்த வரைக்கும்.
அப்படி எதுவுமே கிடையாது. சாமி கீதையில தெளிவா சொல்றாரு, சாதுர் வர்ணியம் மயா சிஸ்டம் குணகர்ம விபாசகங்கிறார். ஏன்டா நீ நல்லது பண்ணா உன்னுடைய கர்ம வினையின்படி நான் உன்னை படைக்கிறேங்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
ம்
இப்போ நீங்க ஒரு புண்ணியம் செஞ்சீங்கன்னு வைங்க, அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா அதுக்கு தண்டனை கொடுக்க போறேன்.
ம்
இதை தான் இதுல சொல்றான், கர்ம வினையின்படி நான் ஒரு 4 வர்ணத்தை படைக்கிறேங்க.
கீதையில பகவான் அதான் சொல்றான்.
ம்
ஆனா எந்த பரணமும் ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லல. அவனவன் கடமையை செஞ்சு அவனவன் மோட்சத்துக்கு போலான்னு சொல்றான். புரியுதா? எந்த இடத்துலயும் பகவான் வந்து ஏற்றத்தாழ்வா சொல்லல.
ம்
பிராமணன் உயர்ந்தவன், மற்றவன் தாழ்ந்தவன் எந்த இடத்துலயும் கீதையில சொல்லல. ஆனா இவனுக்கு இத்தனை வருஷம் உருட்டு உருட்டு உருட்டிட்டு இருக்கான்.
60 வருஷம் உருட்டிட்டாங்க, 70 வருஷம் உருட்டிங்கிறாங்க.
ஆனா ஒண்ணுங்க, அவன் உருட்டட்டு, நீ நல்லா உருட்டு, நீ இங்க பாரு, நீ என்ன ஆளானப்பட்ட ராவணனோடவா நீ உயர்ந்தாள் சொல்லுங்க.
இதே தின்னுட்டாங்க.
சொல்லுங்கங்க. இவனை ராவணனோட உயர்ந்தாள் சொல்லுங்க.
ம்
ராவணன் நிலைமை என்னாச்சுன்னு தெரியுமா?
ஏங்க ராவண சிவபக்தங்க.
வீரமணிக்கு ராவணன் நிலைமை என்னாச்சுன்னு தெரியுமா?
தெரியாது.
வெள்ளருக்கு சடைமுடியான் வெறுப்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடத்தை விட்டு ஈ இருக்கும் இடம் நாடி இழைத்தவாறே கல்லிருக்கும் மலர்கூந்தல் ஜானகி தன் மனச்சிறையில் கலந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உட்புகுந்து தடவியதோர் ஒரு நாளிங்க. ஆளான அத்தனை கோடி ரகம் எத்தனை கோடி வர வாங்கிட்டு வந்தான் சிவன்ட்ட. கடைசியில என்னாச்சு? அவன் நிலைமை என்னாச்சுங்க சொல்லுங்க. அவனே கடைசியில அவனே இப்ப சிவபெருமான் வாழக்கூடிய கைலாய மலையை ஒரு கையால அசைச்சானா, ஒரு விரலால.
தடம் இல்ல, இடமும் இல்ல. ஆமா.
அப்பேற்பட்ட பராக்கிரமசாமி ராவணனே எம்பெருமானுடைய ஒரு ராமபாணம் 1000 சல்லடக்கனாக அவன் உடம்பு தொலைச்சி 1000 பிணக்குவியலுக்கு அடியில் கொண்டு போட்டுருச்சான். அப்பதான் ராவனுடைய மனைவி வந்து கேட்டாலாம் ராமன்ட்ட, ராமா ராமா என்னுடைய கணவனை இப்படி 1000 பிணத்துக்கு அடியில உன்னோட உடம்பை கொண்டு போட்டுருக்க உன்னுடைய ராமபாணம்னு கேட்டாலாம்.
ம்
அப்பதான் சாமி சொன்னாராம், ஜானகியுடைய எண்ணெயும் இவனுடைய உடல்ல எந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ராமபாணம் 1000 சல்லடக்கனாக தொலைச்சுதான்.
ம்
அப்பேற்பட்ட ராவணனே போயிட்டான்.
ம்
இவனுக்கு இதுல அற்ப பதவி. அவன் 3 உலகையும் அடக்கி ஆழ்ந்தவன் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
3 உலகையும் ராவணன் வந்து அடக்கி ஆண்டவன். அப்பேற்பட்ட ராவணனுக்கு அந்த நிலைமை. அதான் வீரமணி இருக்கார்ல,
ஆமா. எந்த வீரமணி? ஐயப்பன் கோயில்ல இருப்பாரு அவரா?
அவர் இல்லைங்க, கி வீரமணி.
இந்த வீரமணியா?
அவரும் பாருங்க, ஆகுன்னா ராமபுரத்தை செருப்பால் அடிச்சோம் அப்படி இப்படின்னு ஒரு ஒரு உருட்டு விட்டுவார் இல்லையா?
ஆமா. அதுக்கு தண்டனை இருக்கா?
அதுக்கப்புறம் தான் நான் அவருக்கு தண்டனையா? அவருக்கு தான் பெரிய தண்டனை இருக்கு. இறை தண்டனை பெரிய தண்டனை உண்டு. ஏன்னா அப்பேர் பராக்கிரமசாலி ராவணே 3 உலகையும் அடக்கி ஆண்டவங்க.
ம்
அவனையே எம்பெருமா விட்டாரா? ராவணன் சாதாரண ஆளு கிடையாதுங்க. ராவணன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்?
ம்
தேவரையும் மூவரையும் தெய்வேந்திரன் வரையும் நால்வரையும் வேலை கொண்டு நாடானான். தேவேந்திரன் வரைக்கும் அடக்கி ஆண்டுட்டான் மூவர்.
ம்
அப்போ வாயு பகவானுக்கு என்ன வேலை கொடுப்பான்? அவனுடைய அரண்மனையில வாயு பகவானை அடிமையாக்கி வச்சிருக்கான். வாயு பகவான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்.
ம் கூட்டி தெளிக்கணும், கூட்டி தெளிக்கணும்.
அவருக்கு நிலைமையை பாருங்க.
ம்
வாசு வாசு மணிமேடை தூராட்டால் வீசுவேன் வாளால் வெட்டுவேன் அவனை என்பான். வாயு பகவான் வந்து தினம் போய் அவனுடைய அரண்மனை வாயில்கள் எல்லாம் தூத்தி கூட்டி பெருக்கணும்.
ம்
அவனுக்கு அந்த வேலையை கொடுத்துருக்கான். எவ்வளவு அழகான வேலை கொடுத்துருக்கான் பாருங்க வாயு பகவானுக்கு. அப்புறம் வர்ண பகவானுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கான் பாருங்க.
ம்
வர்ணனவன் வந்து மேடை தெளியாதிருந்தால் மரண ஒருவரையும் வல்விலங்கில் வைப்பேன் என்பான். வர்ண பகவான் தினம் என்ன பண்ணா அவனுடைய அரண்மனை முற்றத்துக்கு வாயு பகவான் கூட்டி பெருக்கணும், இவன் தண்ணி தெளிக்கணும்.
ம்
வர்ண பகவானுக்கு வேலை பாருங்க, எவ்வளவு அழகா கொடுத்துருக்கான் பாருங்க.
ம்
எப்படி? அப்புறம் இவன் நம்ம சந்திர சூரியனுக்கு என்ன வேலை தெரியுமா?
ம்
சந்திர சூரியனுக்கு வந்து அவருக்கு சல்யூட் அடிக்கணும். அப்படி இப்போ வந்து ஒரு மந்திரி வராங்கன்னு வைங்களேன், போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மரியாதை நிமித்தமா பண்ணுவாங்களா, அந்த மாதிரி என்ன சொல்றான்?
ம்
சந்திரரும் சூரியரும் சாய்ந்து மிக போகாட்டால் சந்து சந்தாக என் சரத்தால் அறுப்பேன் என்பான்.
ம்.
ரெண்டு சந்திரனையும் சூரியனை பிடிச்சு கொண்டு வந்துட்டான். அவனுக்கு வேலை என்னன்னா, இவர் அப்படி எலும்பி அவர் நடந்து வந்தாரா, அவங்க நின்று அப்படி காலை வடக்கி அப்படி சல்யூட் அடிக்கிறோம், வணக்கம் வைக்கிறோம்.
ம். ம்.
அந்த வேலை அவனுக்கு, சந்திரன் சூரியனுக்கும்.
ம்.
அப்புறம் தெய்வ மடவார்கள் திருக்கவரி வீசாட்டால் கைவரைந்து கட்டி கடுவிலங்கில் வைப்பன் என்பான். தெய்வ மடவார்கள், தெய்வகுல பெண்கள் இருக்காங்களா, தேவ பெண்கள், தெய்வகுல பெண்கள், அவங்களுக்கு அவங்க வந்து திருக்கவரி வீசணும் இவனுக்கு அது பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்புறம் பாருங்க, 4 வேதத்துக்கு என்ன வேலை தெரியுமா?
ம்.
4 வேதத்துக்கு நல்லாறு சாஸ்திரத்துக்கும் 4 மறையும் நல்லாறு சாஸ்திரமும் பாலு குடம் சுமந்து பணிந்து முன் இல்லாவிட்டால் அஸ்திரத்தால் அரைத்து அம்மிதினில் வைத்து நெற்றியில் திலகம் இட்டுவிடுமா.
ம்.
4 வேதங்களும் 6 சாஸ்திரமும் இவனுக்கு வேலை. இவனுக்கு வந்து டெய்லி அபிஷேகம் பண்ணணும். பால் குடம் சுமந்துட்டு வந்து தலையில ஊத்தணும் டெய்லி. இவனுக்கு பாலாபிஷேகம் வேலை தான் 4 வேதத்துக்கும் சாஸ்திரத்துக்கும் கொடுத்துருக்கான். எப்படி அப்பேற்பட்டவன்.
ம். ம்.
அப்புறம் இருங்க, தேவர்களுக்கு என்ன வேலை? வானவர்கள் எல்லாம் மலர் எடுத்தன் காலில் தானமது பண்ணி தாழ்ந்து நில்லாத இருந்தால் சாகும் வரைக்கும் தடியிரும்பில் இட்டவரை வேகும்படி வேள்விதனில் விட்டுடுவேன். அப்புறம் பாருங்க, யமதர்மனுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கான்?
ம்.
மாமரளி மூவர் வந்து சொல் கேளாவிட்டால் காமனையும் ஈசன் கண்ணால் எரித்தது போல் என்னுடைய கண்ணால் யமனையும் காலனையும் உன்னுடைய தூதனையும் எரிக்கிறான். யமன் தூதன் 3 பேரையும் பிடிச்சிட்டு வந்துட்டான். அவனுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கான் தெரியுமா?
ஆ.
நான் எவனை கொல்லன்னு சொல்றேன்மா, நீ அவனையும் கொல்லணும்.
ம்.
ஒரு உயிரை போய் எடுத்துட்டு எடுத்துட்டு வரணும் யமன். அதான் வேலை யம தர்மனுக்கு.
ம்.
அப்பேற்பட்ட ராவனை எப்படி அடைக்காண்டா, அவனையே எம்பெருமா விட்டானா எங்க அப்பன் ஒரே ராமபாணம். அதனால இவங்க ராமனை திட்டிட்டு இன்னைக்கு ராமனை திட்டு திட்டு திட்டாங்க. ராமர்கள் வந்துருச்சுல, வந்துட்டா இல்லையா?
ம். ஆமா.
அதனால ஒண்ணு புரிஞ்சுங்க, நம்ம கடவுள் சாதாரண கடவுள் கிடையாது. இவங்கெல்லாம் இந்து தர்மத்தை சனாதனத்தை திட்டிட்டு தப்பிச்சிடலான்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கான். நரக குழி உங்களுக்கு காத்து இருக்குது. நீ ஏன்னா அதை தான் சாமி சொன்னாரு, அறிந்தோர் அறிந்திடுங்கோ அயலோடி போகும் முன்னேனர் வச்சுகந்து பார்ப்பீரால் வழி தெரியும் இவ்வேட்டில் என்னமோ என்று எண்ணம் வைத்து கேட்பீரால் அன்ன முதலத்து ஆக்கினைக்குள்ளாவார் நல்லவர் நல்லவார் நான் உரைக்க அம்மானைங்காரு சாமி. நீ பகவத்கீதை தேவார திருவாசகம் அகில வாசகத்தை நீ வந்து அப்படியே எடுத்து நீ பக்குவமா படிச்சு உட்கருத்துல ஆராய்ந்துன்னா உனக்கு மோட்சம் கிடைக்கும்.
ம்.
நீ அதை படிக்க கூட வேண்டாம், காதுல கேட்டாலே உனக்கு மோட்சம் கிடைச்சிடும்.
ம்.
அதை விட்டு நீ இழுத்து பழுத்து திட்டி நக்கை நக்கெல்லாம் ஏன்டி பண்ணுன்னு வச்சுக்கோ. எம்பெருமான் சொல்றான், நான் சொல்லல, அவன் மேல சத்தியம் பண்ணி எம்பெருமான் சொல்றான்.
ம். ம்.
நல்லா கேட்டுடுங்க. இந்த மொழியை தூசணிந்த இடும்பர் படும் பாடதனை கேளு. கந்த உலகு களி பிடித்து, இது பொன்முடிக்கு பொருந்தும். கந்த உலகு களி பிடித்து கண்ணுருகி கால் உலண்டு குந்த குடலும் பிரம்புற கொப்புள் சிலந்து உண்டாகி எந்த இடமும் அழிந்தழிவார் என்னானே இது தப்பாதே. இதான் கீதையில் சொன்னா, ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிசு ஜாயத ததா பிரளின தமசி மூலை ஜாயதனா. இன்னைக்கு பதவி இருக்கு, புகழ் இருக்குது, நம்மளை எவனும் தட்டி கேட்க முடியாது, ஏத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற தைரியத்துல நீ பேசுறேன்னா, இந்து புராணங்களை திட்டுனா, இப்படி பழிச்சேன்னா, உன்னுடைய மறு பிறவியில உனக்கு என்ன கிடைக்கும்?
ம்.
நாயா பிறந்து நீ 10 குட்டி போட்டு ரோடு ரோடா திரிவ, சாக்கடையில படுத்து கிடப்ப.
ம்.
இன்னைக்கு 1000 கோடி பங்களா இருக்கும், அதே 1000 கோடி பங்களாக்கு முன்னாடி நீ நாயா பிறந்து வருவ. நான் சொல்லல, கீதையில பகவான் சொல்றாரு.
ம்.
ம்.
அதனால அங்க சும்மா இந்து தர்மத்தெல்லாம் படிச்சுட்டுலாம் இங்க எவனுமே தப்ப முடியாது. நீங்களும் தப்ப முடியாது, நானும் தப்ப முடியாது.
நான் ஏங்க பேசுறேன், நான் தப்புறதுக்கு?
ஆனா ஒண்ணு, இது இந்த புராணத்தை நீ உண்மையாம மனமும் வந்து நீ கேட்டேன்னு வச்சுக்க புண்ணியம். சாமி அதான் சொல்றாரு, வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்பருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமடாங்கர். இதை வாசிக்க இன்னைக்கு வந்து திருவாசகம் முற்றுதல் பண்றாங்க.
ம்.
அகில வாசகம் இதெல்லாம் நீ வந்து வாசிக்க கேட்டு நீ வந்து அப்படியே மனமுருகி கேட்டனா உனக்கு இக வாழ்வு சுகப்படும், பரவாழ்வு சுகப்படும்.
ம்.
இகத்துல உனக்கு நல்ல வாழ்க்கையும் பரத்துல மோட்சமும் கிடைக்குங்கிறார் சாமி.
ம்.
நீ படிக்க வேண்டாம், வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்பருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமாடாங்கிறார். எங்க ஐயா தாமோதரன் ஐயா எங்க பார்த்தாலும் திருவாசகம் முற்றுதல் பண்றாரு.
ம்.
போய் கேளுங்க, கேளுங்க ஐயா, கேளுங்க.
ம்.
இதெல்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு மோட்சம். சும்மா அதை விட்டுட்டு நீங்க நக்கல் நையாண்டி பண்ணீங்கன்னு வைங்க, ராமனை விட ராம நாமத்துக்கு தான் சக்தி அதிகம்.
ம். ம்.
அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ராமனை விட ராம நாமத்துக்கு சக்தி அதிகம். நீங்க ராமனை கூப்பிட்டா வரமாட்டாரு. ராம ராமன்னு சொன்னீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து உங்க நிற்பாரு பக்கத்துல.
ம்.
ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி, எந்த யுகமானாலும் ஆஞ்சநேயனுக்கு அழிவு கிடையாது. சாமியா தான் சொன்னாரு, நல்ல நினைவோருக்கு நாள் இத்தனை ஆனாலும் பொல்லாது வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டிச என்றுரைப்பன் கோமகனை உன்காலனாரு. எவனவெல்லாம் சாதுக்களை நசுக்கிறானோ கஷ்டப்படுத்துறானோ அவனை துன்பப்படுத்துறவன ஆஞ்சநேயன் விடமாட்டான்.
ம். ம்.
நீ உண்மையா நீ ராம நாமத்தை சொன்னாலே ஆஞ்சநேயர் உணவு காப்பாத்துவாங்க சாமி.
ம். ம்.
விளையாட்டு காரியம் கிடையாதுங்க. சும்மா என்னமோ கரண்ட் கம்பியில கை வைக்கிற மாதிரி. இந்து புராணங்கள் சாஸ்திரங்கள் இந்து தெய்வங்களுடைய நாமங்கள் வந்து உனக்கு இப்போ சரி, இப்போ நக்கலா தெரியும்.
ம்.
குடிக்க கஞ்சிலாம் போயிருவா.
ம்.
அதான் சாமி சொன்னார், வச்சுகந்து பார்ப்பீரால் வழி தெரியும், வழி தெரியும் வேட்டில் என்னமோ என்று என்ன வைத்து கேட்பீரால் அன்ன முதலத்து ஆக்கினைக்குள்ளவர் நல்லவர் நல்லவர் நான் உரைக்கைகள் அம்மானைகர். அன்ன முதலத்து ஆக்கினை என்ன, நீ மறு பிறவி எடுத்து கஞ்சிக்கே நீ அல்லல் படுவ, உனக்கு துன்பம் வந்துடும்.
ம்.
ஆனா எம்பெருமானை நீ வணங்குறன்னு வையா, உனக்கு ஒண்ணுமே இல்லை. வணங்காண்டா, மனசுல நினைச்சாலே போதும். சாமி அதான் சொன்னாரு, எம்பெருமான் அதான் 6 பிறவி அரிய உன்னை நினையாமல் தோறுமிக பேசி தொழாத பேர் ஆனாலும் 7ஆம் பிறவியில் எல்லளவு நினைத்தாலும் வாரி அனைத்து வைகுண்டம் இவனு. எங்க அப்பனுடைய நாமத்தை நீ காதுல கேட்டாலே போதும்.
ம்.
அரகரான்னு சொல்லு, இல்ல சிவசிவான்னு சொல்லு, 2 நாமத்தை சொன்னாலும் மோட்சம் உண்டு. சாமி அதான் சொன்னாரு, அரகரா என்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானல்லோ சிவனே ஐயா, சிவசிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டதில்ல சிவனே. ஒண்ணு அரகரான்னு சொல்லு, சிவசிவான்னு சொல்லு, 2 நாமம், ரெண்டுல எது சொன்னாலும் மோட்சம். இதை விட்டேன்னா உனக்கு நரகம் தான் போ. நீ மீண்டும் 1000 ஜென்மம் நீ புழு விலங்கு பறவைன்னு பிறக்க வேண்டியிருக்கும். அதனால தயவுசெய்து தப்பு பண்ணாதீங்க. இந்து புராணங்கள் விளையாட்டு காரியம் இல்லை, இதெல்லாம் சத்திய வார்த்தைகள். இது நடக்கும். உடல் தான் அழியுது, ஆத்மா ஒருபோதும் அழியாது. புரிஞ்சுக்கோங்க.
நன்றி நன்றி நன்றிங்க. நம சிவா.
இதை விட உங்களுக்கு என்ன வேண்டும் பாருங்க. அனுமன் வந்து அவரை தரிசனம் பண்றாரு பாருங்க. அனுமன் தரிசனம் பண்றாரா?
இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? கடவுள் இருப்பதற்கு சாட்சி, இறைவன் அனுமன் இருப்பதற்கு சாட்சி. இதை விட என்ன வேண்டும்? இங்கே பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் மாருதி. நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டி சென்றுரை பெண் கோமகனை என்று எம்பெருமான் சொன்ன வாசகம் தற்போது நிறைவேறியுள்ளது. ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் மாருதி. அன்பு உள்ளங்களே, நீங்கள் தரிசிக்கக்கூடிய இந்த அனுமன் சிலையானது கடந்த அனுமன் ஜெயந்தி அன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த சிலையானது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள இடம் பார்த்தீர்கள் என்றால், ஒரு சித்தர் 300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த ஒரு மகான், மகா திவ்ய புருஷனுடைய ஜீவ சமாதியின் மேல் இந்த அனுமன் சிலையானது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அந்த சித்த புருஷர் பயன்படுத்திய அந்த வாசி தண்டம் கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும். இதை தரிசனம் செய்வதே நம்ம வாழ்வில் பெற்ற பெரும் பாக்கியம். நம்முடைய கர்ம வினை நீங்கும், நம்முடைய வறுமை நீங்கும், நம்முடைய எல்லா குறைகளையும் நீங்கி எல்லா செல்வமும் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. அந்த சித்தர் பயன்படுத்திய வாசி தண்டத்தை தரிசித்துக் கொள்ளுங்கள். அவர் தவம் செய்யும் பொழுது கையில் வைத்திருந்த அந்த சக்தி வாய்ந்த வாசி தண்டம், அது மட்டுமல்லாமல் இறைவனை அவர் புகழ்ந்து எழுதிய அந்த பாடல், அந்த ஓலைச்சுவடியும் கூட இன்றளவும் இங்கே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தாங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்தால் தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயம் அமைந்திருக்கிற கிட்டத்தட்ட சுற்றி ஊரே கிடையாது. பனை மரங்கள் சூழ்ந்த ஒரு காட்டுப்பகுதி. சுற்றளவில் 4 கிலோமீட்டர் எங்கும் ஊர் கிடையாது. பாருங்கள், எங்கு பார்த்தாலும் கற்பக விருட்சமாகிய அந்த பனைமரங்கள் தான் சூழ்ந்துள்ளது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான இடத்திலே இந்த அனுமன் சிலையானது சித்தர் ஜீவ சமாதியின் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டது கடந்த அனுமன் ஜெயந்தி என்று. அன்றைய தினத்திலேயே அனுமன் குரங்கு வடிவிலாக வந்து இந்த இடத்தில் பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்ட அரிய நிகழ்வும் அந்த அற்புதமான காட்சியும் நடந்தது. ஆக இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இந்த ஏரியாவில் 100 கிலோமீட்டர் சுற்றளவில் குரங்கு எங்கும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு குரங்கு மட்டும் வந்து பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டது. அதுவும் அனுமன் ஜெயந்தி அன்று, இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட அன்று எடுத்து சாப்பிட்ட நிகழ்வு அந்த சித்தருடைய அந்த அருளாசி என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் இந்த ஓலைச்சுவடி பாருங்கள். அவர் அந்த சித்தர் கைப்பட எழுதிய அந்த ஓலைச்சுவடி, அவர் தவம் செய்யும் பொழுது வைத்திருந்த அந்த வாசி தண்டம் இங்கே இருக்கிறது. தாங்கள் இதை தரிசனம் செய்ய எப்போ வேண்டுமானாலும் வரலாம். மேலும் அன்பு உள்ளங்களே, இந்த அனுமன் சிலைக்கு கவசம் செய்ய ஏற்பாடு செய்துள்ளோம். தற்போது எங்களிடத்தில் பொருளாதாரம் இல்லாததால் இந்த அனுமன் சிலைக்கு கவசம் செய்ய உதவி செய்ய விருப்பமுள்ள அன்பு உள்ளங்கள் தங்களால் முடிந்த சிறிய உதவியை, தங்களால் இயன்றதை ஒரு ரூபாயாக இருந்தாலும் அன்பாக ஏற்றுக்கொள்கிறோம். தங்களால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். இந்த அனுமன் சிலைக்கு திருக்கவசம் மற்றும் அனுமனுக்கு திருத்தேர் செய்யும் பணி தொடங்கியுள்ளோம். ஆகவே தாங்கள் கருணை கூர்ந்து தங்களால் இயன்ற சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். உங்கள் வாழ்வில் இந்த அனுமன் எல்லா செல்வத்தையும் கொடுப்பான். தாங்கள் இந்த ஆலயத்தை தரிசனம் செய்ய வர வேண்டிய முகவரி திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை தாலுகாவில் அமைந்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு அடியேன் கூறக்கூடிய இந்த மொபைல் எண்ணிற்கு தாங்கள் தொடர்பு கொள்ளலாம். 9385443106. மீண்டும் சொல்கிறோம், 9385443106. இதே எண் கூகுள் பே உள்ளது. இதே எண்ணில் மொபைல் நம்பரும் இதுதான், கூகுள் பே நம்பரும் இதுதான், வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான். தாங்கள் இங்கே தரிசனம் செய்ய வரக்கூடிய விருப்பமுள்ள பக்தர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தங்கள் வாழ்வில் இந்த அனுமன் உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்து தங்களை வாழ வைப்பான். அதாவது எம்பெருமான் சொல்லுவார், நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டிசை என்றுரைப்பேன் கோ மகனே என்று இறைவன் சொல்லுவான். அதாவது எம்பெருமான் நாராயணனே சொல்கிறான். அதாவது எவனவனாலும் சாதுக்களை நல்ல மனிதர்களை கெடுதல் செய்ய நினைக்கிறானோ அவர்களை அடக்குவதற்கு, அவர்களை தண்டிப்பதற்கு என்னுடைய தூதுவன் அனுமனை அனுப்புவேன் என்று சொல்லுவான். எல்லா தெய்வங்களும் வாழ்ந்து மறைந்த அதாவது பூமியில் மனுஸ்வரூபம் எடுத்து வந்த எல்லா கடவுளும் மறைந்ததாக, தன்னுடைய சடலத்தை போட்டு மறைந்ததாக வரலாறு உண்டு. ஆனால் என்றைக்கும் சிரஞ்சீவி அழியாதவன் அனுமன். அவன் எவ்விடத்திலும் இருப்பான் என்பது ஐயமில்லை. இந்த அனுமன் உங்கள் வாழ்வில் எல்லா செல்வத்தையும் கொடுப்பான். தரிசனம் செய்து கொள்ளுங்கள். பக்தர்கள் இந்த திருப்பணிக்கு உதவ தங்களை வேண்டுகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் மாருதி.